வார்த்தைக்கு வார்த்தை பதில் கொடுத்தாரா இல்லையா? ரொம்ப சோகாட்சாரா இல்லையா? அவர் மேலேயே சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது, இவர் வந்து சட்டத்துறை அமைச்சர், சிறைத்துறை அமைச்சர், இதுதான் லட்சணம் சொன்னாரா இல்லையா? திருப்பி திருப்பி நான் இதான் சொல்வேன், தோனி நீங்க கேப்டன் பதவி கொடுக்காட்டாலும் தோனி தோனி தான். கேப்டனா இருந்தா தான் நீங்க மதிப்பீங்களா? உடனே இங்க உட்காந்தீங்கன்னா பாத்தீங்களா நயினார் அது மாதிரி பண்ணிட்டாங்க, அதெல்லாம் சும்மா. அடுத்தது Annamalai க்கு மீண்டும் மீண்டும் நெருக்கம்லாம் கிடையாது, நெருக்கம் அப்படியே தான் இருக்குது. நீங்க அது நீங்களா நினைச்சீங்க, நீங்க ஆப்டிக்கல் இல்யூஷன்.
கேப்பே வரல,
அப்போ
நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க கூட வர்றவங்க டவுட்டு தான்.
கேமராமேனே வரமாட்டான், நீங்க போங்க சார் நான் சிரிக்கிறான் வரவன் இல்லையா? அப்ப நான் சொல்ல என்ன அதெல்லாம் கூட்டின்னு வந்தாங்க, காசு கொடுத்தாங்க சொல்லிட்டு போலாம். கலைஞர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர், அவரே ஒன்றியம்னு சொல்லதில்லை. அப்ப அவரை விட பெரிய தமிழறிஞர்கள் இங்க வந்துட்டாங்களா? பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டார், அதனால பாசிசத்தை எதிர்ப்பதில் அவர் சமரசம் செய்து கொண்டார், ஆனா இப்ப சமரசம் செய்வதில்லை அப்படின்னு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, வணக்கம்னு சொல்லிட்டு போயிடுறேன் நானு. கனிமொழி அவர்கள் என்ன பண்ணாங்க, இந்தியாவிலேயே பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது கலைஞர் தான் முதல்ல அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க, ட்வீட் போட்டிருந்தாங்க. அப்பவே நம்ம வந்து பேசியிருந்தா என்ன, இந்தியா வந்து சர்வீஸ் செக்டார்ல தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும், மேனுஃபேக்சரிங் பக்கம் போகக்கூடாது அப்படின்னு உளறிட்டு போனவர் தான். பாருங்க, இந்தியாவோட ஜிடிபி வந்து 1% 2% தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான் இவரு. இவரும் ராகுல் காந்தி உட்காந்து பேசினாங்க.
தமிழகத்துல இருக்கக்கூடிய துறைகள்லயே மிகவும் சிறந்த துறை அப்படின்னு அவரே சொல்கிறாரு, இந்து சமய அறநிலையத்துறை. அந்த துறையில இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து பல துறைகளுக்கு மூக்கு நுழைப்பார். அதுபோல இந்து சமய அறநிலையத்துறைக்கான ஒரு விஷயத்துல சட்டத்துறை அமைச்சர் ஒரு பதில சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, சுடுகாட்டுல தான் பிணங்களை புதைப்பாங்க, எரிப்பாங்க, அதை தவிர்த்து மற்ற இடங்கள்ல எதுவும் பண்ண மாட்டாங்க. அதுபோல தீபம் ஏற்றக்கூடிய இடத்துலதான் தீபம் ஏற்றணும். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு அவர் கவுண்டர் கொடுக்குறார். இதுக்கு என்னன்னா அவர் ஒண்ணு சொல்றாரு, பேய் கதையெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி தமிழக அரச நீதிபதிகள் குறிப்பிட்டாங்க, அதனாலதான் நான் இந்த இப்ப சுடுகாடு அப்படின்ற விஷயத்த சொல்ல வேண்டியது இருக்குன்னு. அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சரியா இருக்கிற மாதிரி தோணுது. உங்களுடைய பதில்?
அவரோட சொல்லியிருக்கார், நான் கரெக்டா தான் சொல்லிக்கிறேன், அவங்க பேயின்னு சொன்னா நான் சுடுகாடுன்னு சொன்னேன் அப்படின்னாரு. ராம்சி, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, since you are in the media, ghost ரைட்டர்னு சில பேர் இருப்பாங்க. அப்புறம் அவங்க பேய் கதை எழுத்தாளர்னு சொல்லுவீங்களா? எந்த இடத்துல என்ன அர்த்தம் இருக்குன்றதை பார்த்து நம்ம பேசணும். இப்போ இன்னைக்கு அந்த யூனியன் அப்படின்னா வந்து பாருங்க, யூனியன் கவர்மெண்ட், அதனால நாங்கள் ஒன்றிய அரசாங்கம்னு சொல்லணும்னு புதுசா ஒண்ணு சொல்லி நிற்கிறாங்க.
ஒன்றிய அரசு.
அப்போ ட்ரேட் யூனியன் அப்படின்னா தொழிலாளர் ஒன்றியம்னு சொல்லுவீங்களா?
எனக்கு சொல்லுங்களேன், ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க? புரியுது இல்லையா? எந்தெந்த இடத்துல என்னென்ன அர்த்தம் அப்படின்னு. அடுத்தது, இத்தனை வருஷமா இல்லாத ஒண்ணை ஏன் பண்ணணும்? நியாயமான கேள்விதான். கலைஞர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர், அவரே ஒன்றியம்னு சொல்லதில்லை. அப்ப அவரை விட பெரிய தமிழறிஞர்கள் இங்க வந்துட்டாங்களா?
அவரை விட அக்ரஸிவா பாசிச பாஜகவை எதிர்க்கிறது திமுக.
ஓ ஓ அப்ப கலைஞர் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டார், அதனால பாசிசத்தை எதிர்ப்பதில் அவர் சமரசம் செய்து கொண்டார், ஆனா இப்ப சமரசம் செய்வதில்லை அப்படின்னு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, வணக்கம்னு சொல்லிட்டு போயிடுறேன் நானு.
Tamil Nadu டில் பாஜக வந்து விடக்கூடாது, இதுதான் பாயிண்ட்.
அவருக்கு தெரியாத தமிழா வந்து நீங்க புதுசா கண்டுபிடிச்சிட்டீங்க. இத்தனை வருஷமா இல்லாத அந்த ஒன்றியம் அப்படின்றத நீங்க ஏன் கொண்டு வரீங்க? கலைஞரை விட பெரிய ஆளாயிட்டீங்களா நீங்க?
சரி, ஒன்றியம்னு சொன்னா என்ன, அது என்ன கெட்ட வார்த்தையா?
அதைத்தான் நான் சொல்றேன். புதுசா ஏதோ ஒண்ணு பண்றீங்க, கலைஞருக்கே தெரியாத தமிழை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதை ஏத்துக்கிறீங்கல்ல. அப்ப அதே மாதிரி அவங்க விளக்கு ஏத்துனா நீங்க 100 வருஷம் 150 வருஷமா ஏத்துனதுக்கு ரெக்கார்டு இல்லைன்னு சொல்றீங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஏத்திக்கிறாங்க, உடனே ரெக்கார்டு எங்கன்னு கேக்குறீங்களா? நாங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கைபர் போலன் வழியா வந்தாங்கன்னு சொல்றீங்களா? என்ன வந்து ட்ராக் வச்சு பாத்தீங்களா, இல்ல என்னத்தை கண்டுபிடிச்சிங்க சொல்றீங்கல்ல?
பல தரவுகள்ல நூல்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. நான் அதை மேற்கோள் காட்டி சொல்றேன்.
நான் எழுதுவா நூல், நான் இது நீங்க ஒண்ணு எழுதுவீங்க, அதை கோட் பண்ணி அவர் ஒண்ணு எழுதுவாரு. இப்படிதான் பாத்தீங்கன்னா கவிதாயினி கனிமொழி அவர்கள் என்ன பண்ணாங்க, இந்தியாவிலேயே பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது கலைஞர் தான் முதல்ல அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க, ட்வீட் போட்டிருந்தாங்க. அப்பவே நம்ம வந்து பேசியிருந்தோம், என்னங்க இது என்டிஆர் தாங்க கொண்டு வந்தாரு தமிழகத்துல, நீங்க முதல், இந்தியாவிலன்னு பாத்தீங்கன்னா ஆந்திரால என்டிஆர் தான் கொண்டு வந்தது. அதுக்கப்புறமா அது கோர்ட்டு கேஸ் எல்லாம் போயிட்டு வந்தது. இப்ப என்ன ஆகும், இவங்க அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க, அது ட்வீட்ல வந்துச்சா, அது நடந்து பல வருஷம் ஆயிப்போச்சு. நான் சொல்றது வந்து 20, 21 வாக்குல அது நடந்ததுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒரு 10 வருஷம் போன பிறகு பார்த்தீங்களா அன்னைக்கே சொன்னாங்கன்னு இதை உடனே ஆதாரமா கொண்டு வருவாங்க. எங்க கேட்டீங்கன்னா நாங்க வந்து இந்த பத்திரிகையில அன்னைக்கே சொல்லிட்டோம், அந்த பத்திரிகையில, இதெல்லாம் ஒரு பேச்சாங்க. நான் ஒரு புக் எழுதுறேன், அதுல வந்து ராம்ஸ் வந்து ஆப்பிரிக்காலேருந்து வந்தவர் அப்படின்னு எழுதுறேன், கேமராமேன் வந்து அண்டார்டிகாலேருந்து வந்தவர்னு எழுதுறேன்.
இல்ல,
அதெல்லாம் ஆதாரம் ஆயிடுமா?
வரலாறுன்னு இருக்குல்ல சார்.
எதுங்க வரலாறு?
பூர்வக்குடி சார், பூர்வக்குடி
எது சரி, இப்போ நான் ஒண்ணு சொல்லிட்டா, சிந்து சமவெளி நாகரிகமும் திராவிட நாகரிகமும் ஒண்ணுன்னு சொல்லி நிக்கிறாங்க. நாம அங்க போனோமா இல்ல அவங்க இங்க வந்தாங்களா? எனக்கு சொல்லுங்க. சிந்து சமவெளி எங்க இருக்குது? திராவிடம்னு நீங்க சொல்றது எங்க இருக்குது? அப்ப நாமளும் அங்கேருந்து வந்தோமா?
சார், திராவிட பொங்கல் வரைக்கும் வந்தாச்சு சார்.
ஏங்க திராவிட பொங்கல் திராவிட உப்புமா அதெல்லாம் விடுங்க, நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க.
நீங்க இன்னமும் இதுவே வந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா எப்படி சார்? இதை கடந்து வந்துட்டோம் சார்.
இல்ல அதைத்தான் நான் சொல்றேன். 2000 வருஷம் முன்னாடி நடந்தது, 2500 வருஷம் முன்னாடி நடந்தது எல்லாம் சொல்லிருக்கலாம். அப்ப நாங்க சொல்றோம், ஆமா 2000 வருஷத்துக்கு முன்னாடி.
உரிமைகள் மறுக்கப்படுது இல்ல. நீங்க கைப்பர் போலன் கணவாய் வழியான்னு சொல்றீங்கல்ல, அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த 2-3% ஆட்கள் தான் எல்லா உயர் பதவிகள்லையும் இருக்கிறாங்க.
எது உரிமைகள்?
அப்படிங்கும் போது ஏன் மற்றவங்க எல்லாம் தகுதி இல்லையா அப்படின்ற ஒரு பார்வை வருது. அதுக்கான போராட்டங்கள், அதற்கான உரிமைகளுக்கான விஷயங்கள் தானே திராவிடம் அப்படின்றது வருது. அங்க பெரியார்ன்றவர் அங்கதானே வர்றாரு.
பெரியாருக்கு அப்புறம் கலைஞர், இப்போ முத்துவேல் KARUNANITHI ஸ்டாலின், udhayanidhi ஸ்டாலின்.
ஆமா, வந்துட்டாரு.
இந்த பொருளாதாரத்துக்கு ஒரு குழு போட்டாங்க, அதுல இருக்கவங்க எல்லாம் யாருன்னு தெரியுமா?
ரகுராம் ராஜன் இருந்தாரு.
அவர் யாரு? கைபர் போலன் வழியா வந்தவங்க தானே. நீங்க தானே சொன்னீங்க எல்லாரும் அவங்க தான் உயர் பதவியில இருக்காங்கன்னு. அப்புறம் ஏன் அவரை கொண்டு வந்து வச்சீங்க?
வச்சது யாரு?
சார்? இப்போ இதே வந்து திமுகவுக்கான வழக்கறிஞர்களையுமே டெல்லி போகும்போது நீங்க சொல்ற ஆட்களை அந்த சார்ந்த வைக்கிறாங்க சார்.
வச்சது யாரு? இவ்வளவு ஏங்க இங்க அட்வொகேட் ஜெனரலா உத்தர
நீங்க பயன்படுத்திக்கிறதையும் நாங்க அந்த இடத்துக்கு வருவதற்கான உரிமைகளை கேட்பதையும் ஏன் ரெண்டா ஒன்னா இணைச்சு பாக்குறீங்கன்ற நானு
இது பயன்படுத்திக்கிறது கிடையாது. அந்த வாய்ப்பை இன்னொருத்தர் கொடுத்துருக்கலாம்ல. இப்போ இங்க அட்வொகேட் ஜெனரலா அந்த போஸ்ட்ல ஒருத்தர் நியமனம் பண்ணியிருக்காங்களா, அவர் என்ன? ஏன் வேற யாருமே இல்லையா? அதான் அண்ணன் வில்சன் அவர்களே இருக்காரு. சரி, எப்பி பதவியில இருந்து போயிட்டாரு, இருந்தாலும் அவர் ராஜினாமா பண்ணிட்டு வர சொல்லியிருக்கலாம். இல்ல கட்சியில எத்தனையோ பேர் இல்லையா? அண்ணன் ஆ ராசா இல்லையா? அவர் அரசியல்வாதின்னு சொல்லுவீங்க. சரி, அதே மாதிரி அவருடன் படித்த பழகிய அவருடன் தொடர்புள்ள அந்த மாதிரி யாரையாவது போட வேண்டியது தானே?
சொல்லியிருக்கமே, RS Bharathi ஐயா சொல்லியிருக்காரு, பட்டியல் சமூக மக்களை சார்ந்த நீதிபதிகள் வந்தது திமுகவினுடைய கைங்கரியம். அது வேற மாதிரி அவருடைய உடல் மொழியில அவர் பேசியிருக்காரு.
அப்ப அதே மாதிரியாவது இந்த மாதிரி ஒரு பதவி கொடுத்துருக்க வேண்டியது தானே? ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? அங்க மட்டும் வந்து நீங்க வந்து ஆரிய பார்ப்பன கைபர் போலனுக்கே நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. அதாவது நீங்களா எங்கெங்கெல்லாம் வந்து இந்த போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அங்கெல்லாம் நீங்க அவங்கள தான் கொண்டு வந்து உட்கார வைப்பீங்க. இதுக்கு பேர் சமூக நீதி. கேட்டா 1000 வருஷமா அவங்களே எல்லா பதவியிலும் உட்கார்ந்து நிற்கிறாங்க, நாங்கெல்லாம் வர வேணாமா, உரிமைக்கான போராட்டம். அப்ப அதை நீங்க தானே முன்னெடுத்திருக்கணும். எல்லா இடத்துலயும் இத்தனை வருஷமா அவங்க தான் இருந்தாங்க, இனிமே அவங்க இருக்க வேணாம் அப்படின்னு நீங்க தானே முடிவு பண்ணிருக்கணும்.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் அவர்களும் இப்ப இருக்கிறவங்களுமே வந்துட்டு அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஆதரவா தான் இருக்காங்க. அவங்க இப்ப பண்றதெல்லாமே வந்து பொய் அரசியல் அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றீங்களா நீங்க?
நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. ஏன் சமூக நீதிக்கு இடம் கொடுக்கலன்னு கேட்கிறேன்.
இப்ப நீங்க ஏன் அவங்கள வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அது என்ன கேள்வி?
அதை தான் நான் கேட்கிறேன்.
அது
இல்ல ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்டா, நீங்க சொன்னீங்கல்ல இந்த 1000 வருடங்களா வந்து அவங்களே எல்லா பதவியில இருந்தாங்க, அதுக்கான போராட்டம், அதனாலதான் பெரியார் அப்படின்னு சொன்னீங்கல்ல. அதான் நான் சொன்னேன், பெரியார், கலைஞர், முத்துவேல் KARUNANITHI ஸ்டாலின், udhayanidhi ஸ்டாலின் இப்படின்லாம் இருக்காங்க. ஆனாலும் அந்த வழக்கம் மாறலையே, ஏன்? எனக்கு இது பதில் சொல்லுங்க. அதுக்கெல்லாம் யார் காரணம்?
மாற்றப்படணும் சார். அதற்கான போராட்டம் சார் ஆண்டாண்டு காலமா நடந்துட்டு இருக்குது.
மாற்றப்படணும்னா
இப்பதான் வந்து எல்லாமே அந்த ட்ரைனிங் கோச்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டு போன்ற பல விஷயங்கள்ல எக்ஸாமா மாறி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வர்றாங்க, கிராக் பண்றாங்க. இன்னும் சில ஆண்டுகள்ல அதற்கான ரீப்ளஸ் கிடைக்கும். அந்த போராட்டத்தை இவ்வளவு எடுக்கங்காட்டி தானே இந்த அளவுக்கான முன்னேற்றம் கிடைக்குது. இதுவும் எடுக்கலைன்னா இன்னமும் அது ஒடுக்கப்பட்ட சமூகம் இன்னமும் கீழ்நிலையில தானே இருக்கும்.
நான் அதெல்லாம் தப்பே சொல்லலையே. நீங்க அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல இருக்கவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காம கைபர் போலன் வழியா வந்தவங்களுக்கு எல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கிறீங்களே ஏன் அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். நான் அவங்களுக்கு ஏன் கொடுக்குறேன்னு நான் கேட்கவே இல்லை. எங்கேயாவது சொன்னேனா நானு? அவங்களுக்கு கொடுக்காம ஏன் இவங்களுக்கு தூக்கி கொடுத்துன்னுக்கிறீங்கன்னு தான் நான் கேட்டுனுக்கிறேன். ஐயோ, என் கேள்வியே தப்பா புரிஞ்சுன்னு இருக்கிறீங்களே.
தகுதியை வளர்த்துக்கணும்ல சார்.
ஓ, அப்ப அவங்களுக்கு தகுதி இல்லை, அப்ப அவங்களுக்கு தகுதி இல்லை,
அவங்க இன்னும் மேல வரணும்ல, இன்னும் படிச்சு படிச்சு அடுத்தடுத்த தலைமுறைகள் வரும்போதுதான் அந்த அளவுக்கு
அப்ப அவங்களுக்கு தகுதி இல்லை. பொருளாதார குழுல இருக்கிறதுக்கு ரகுராம் ராஜன் அவர்களுக்கு தகுதியான ஒரு
நிரூபிச்சிருக்காருல்ல அவரு. அவர் ஏற்கனவே நிரூபிச்சிருக்காரு பல இடங்கள், பொருளாதார தன்னுடைய திறமையை நிரூபிச்சிருக்காருல்ல.
என்னத்தை நிரூபிச்சாரு? என்னத்தை நிரூபிச்சாரு? என்னத்தை நிரூபிச்சாரு? இந்தியா வந்து சர்வீஸ் செக்டார்ல தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும், மேனுபேக்சரிங் பக்கம் போகக்கூடாது அப்படின்னு உளறிட்டு போனவர் தான். பாருங்க, இந்தியாவோட ஜிடிபி வந்து 1% 2% தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான் இவரு. இவரும் ராகுல் காந்தி உட்காந்து பேசினாங்க.
இப்ப ஜெயரஞ்சன் எங்க இருக்காரு? அவர் இது திமுக முன்னாடி அதிமுக ஆட்சியில் எங்க இருந்தாரு, இப்ப அவர் எங்க இருக்காரு? திட்டக்குழுனுடைய துணைத் தலைவரா இருக்கிறாரா இல்லையா?
இப்போ இருங்க இருங்க, இந்த திட்ட கமிஷன் பதவி பெருசா இல்ல பொருளாதார ஆலோசனை குழு பதவி பெருசா?
அவருக்கான அந்த அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது யாரு?
பெரிய பதவிகள்ல அவளை கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்க. அதுக்கு கீழே இருக்க பதவிகள்ல மற்றவங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்களேன்னு கேட்டா ஏன் உங்களுக்கு கோவம் வருது?
நாங்க பேசினாலும் குறிப்பிட்டவங்களை வந்து கைப்பர் போலன் கணவாய் வழியா வந்தாங்கன்னு சொல்லி சிறுமைப்படுத்துறீங்கன்னு சொல்றீங்க.
பெரிய பதவிகள்ல தானே. நான் அப்படி சொல்லவே இல்லையே, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
அவங்கள பெரிய இடங்கள்ல அவங்களுடைய வழிகாட்டுதல பயன்படுத்திக்கிட்டாலும் நீங்க ஏன் அவங்கள கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னு. இது அரசினுடைய, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அரசு எடுக்கக்கூடிய முடிவு சார். இதுல ஏன் நீங்க அந்த வகுப்பை பாக்குறீங்கன்றதுதான் இங்க கேள்வியா இருக்கு. நீங்க அந்த வகுப்பை நீங்க ஏன் யார் திறமையானவர்களோ அவருடைய அறிவு தேவையோ அந்த அறிவை பயன்படுத்தி Tamil Nadu அரசு பொருளாதாரத்துல மேல வரதுக்காக அவங்க அறிவை பயன்படுத்தி இதை ஏன் நீங்க அப்படி பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க? நீங்க
நான் அதுதான் என்ன கேட்கிறேன்னா, பொருளாதார குழுல ஒருத்தருடைய அறிவை நீங்க பயன்படுத்திக்கிறீங்க, திறமையை பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னா அந்த திறமையும் அறிவும் உடையவர்கள் தமிழகத்துல இல்லையா? இப்ப நீங்க கேட்டீங்க ஜெயரஞ்சன் அவர்களை எங்க உபயோகப்படுத்திருக்காங்க, அவரையும் அவரு அந்த குழுவுல தலைவரா போட்டிருக்கலாம்ல, ஏன் அங்க போடல? அடுத்தது ஏன் நீங்க வகுப்பை பாக்குறீங்க, ஜாதியை பாக்குறீங்கன்னு நீங்க டைரக்டா கேட்டு போயிருங்க. தீர்ப்பு கொடுக்கும் போது இதெல்லாம் நீங்க நோண்டுறீங்கல்ல. ஏன் ஒரு சில பத்திரிகையாளர்கள் பேசும்போது உடனே அவங்க ஜாதி என்ன, இதனால தான் அப்படின்னு சொல்றீங்கல்ல. அப்பெல்லாம் ஏன் அந்த டைலாக் வர மாட்டேங்குது, ஜாதியை பார்க்காதீங்க அப்படின்னு?
சமீபத்தில் நடந்த அமித்ஷா அவர்களுடைய அந்த மீட்டிங்ல, பாஜகனுடைய நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அந்த நிறைவு மீட்டிங்ல அவரு அரே பாய் டிரான்ஸ்லேட்டருக்கா புலோ அப்படின்னு சொல்லி சொன்னது பர்சனலா நயினார் நாகேந்திரன் டேமேஜ் படுத்தினார் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்தது.
அது அப்படிலாம் இல்லைங்க. அதான்
ஆனா Annamalai க்கான Annamalai அவர்கள் பேசுறது, Annamalai மீண்டும் நெருக்கத்தில் வருகிறார், Annamalai மீண்டும் தமிழக அரசியலில் அடுத்த இடத்திற்கு வருகிறார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது. சோ அவருக்கு முக்கியமான பொறுப்பு அப்படின்றது இந்த எலெக்ஷனுக்குள்ள, Tamil Nadu எலெக்ஷனுக்குள்ள தரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சரி, முதல்ல இந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் விஷயத்துக்கு வந்துருவோம். இங்க நிறைய பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா பயங்கரமான நோஸ் கட்டு அவர் உட்கார வச்சிட்டா இருப்பாரு அப்படின்னு. இப்போ நீங்க வந்து ஒரு விஐபி கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்கிறீங்க. அப்போ வந்து அந்த பொண்ணோட அப்பா, ஒரு பையனோட அப்பா, அவங்க வந்து ஆர்வ கோளாறுல கடகடன்னு சேர் எடுத்துட்டு வருவாங்க. அப்போ இரு இரு அப்பா அந்த பந்தல்கார் வா, சேர் எடுத்து போறதுக்கு பந்தல் கான்ட்ராக்டர் இருக்காங்க, அதையும் பொண்ணோட அப்பா பையனோட அப்பா எடுத்து போடணும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாருன்னா உடனே நோஸ் கட்டுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல, மாநில தலைவர் அப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்டா அவர் என்ன சார், அவரு பேசுறதுக்கு வர்றதானே சார் சொல்றாரு.
அந்த அவ்வளவுதாங்க. அதாங்க அதாங்க
அமித்ஷா அவர்கள் வருகிறார் அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்றாரு.
இருங்க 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 வானாங்க. நீங்க எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க தனியா சிறப்புரை ஆத்த ஏங்க ராம்சே, நான் சொல்றது புரிஞ்சுக்கங்க.
எவ்வளவு நேரம் சார் ஆகும் அதுக்கு? ஒரு 10 செகண்ட் ஆகுமா? ஒரு 30 செகண்ட் ஆகுமா?
இவர் டிரான்ஸ்லேட் பண்ண போறான்னு இல்ல இல்ல நீங்க வந்து டிரான்ஸ்லேட்டர் ஆயிராதீங்க, நீங்க தலைவர், இந்த இடத்துக்கு நீங்க வராதீங்கிறதுக்காக டிரான்ஸ்லேட்டர் கூப்பிடுங்கன்னாரு. போதுமா? உடனே இங்க உட்காந்தீங்கன்னு பாத்தீங்களா நயினார் அது மாதிரி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் சும்மா. அடுத்தது Annamalai க்கு மீண்டும் மீண்டும் நெருக்கம்லாம் கிடையாது, நெருக்கம் அப்படியே தான் இருக்குது. நீங்க அது நீங்களா நினைச்சீங்க, ஆப்டிக்கல் இல்யூஷன் நீங்களா நினைச்சீங்கன்னா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
கேப்பே வரல. அப்போ இப்போ தமிழக தலைவர் அப்படின்ற பொறுப்புல இருந்து இன்னும் ஒரு ஒரு பவர் வாய்ந்த இதோ பொறுப்புல இருக்காரா சார்?
ஐயோ ராம்சே, பொறுப்பு வச்சாதான் ஒருத்தருக்கு வந்து செல்வாக்கு அப்படின்னா அது செல்வாக்கே கிடையாது.
இதெல்லாம் ஒரு இதுவாங்க. போஸ்டிங் குத்தாதான் அவருக்கு வந்து பவர் அப்படின்னா.
சார், இன்னமும் இதே இணையதளங்கள்ல இப்ப இந்த பேசுற பேச்சுக்கு கூட Annamalai அவர்களை பத்தி ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரியோ இல்ல அவருக்கான இம்பார்ட்டன்ட் குறைஞ்சிருச்சுன்ற மாதிரி தகவல் சொன்னா இன்னும் அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்க கிளம்பி கடுமையான கமெண்ட்ஸ்களை போடுறாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு அவர்கிட்ட இருக்கு, மக்களுடைய பலம் இருக்கு.
இது பாருங்க, ராம்சே அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
அதை ஏன் பாஜக பயன்படுத்திக்கலன்ற கேள்வி ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே வருது, எல்லா கட்சிக்காரங்களுக்குமே வருது.
யார் சொன்னா பயன்படுத்திக்கலன்னு? இதான் இப்ப அவர் அந்த அமைச்சர் ரகுபதி பேசியிருந்தார் இல்லையா, சுடுகாடுல பணம் இருப்பாங்கன்னு, வார்த்தைக்கு வார்த்தை பதில் கொடுத்தாரா இல்லையா? ரொம்ப சோகாட்சாரா இல்லையா? அவர் மேலேயே சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது, இவர் வந்து சட்டத்துறை அமைச்சர், சிறைத்துறை அமைச்சர், இதுதான் லட்சணம் சொன்னாரா இல்லையா? அதுக்கப்புறம் ஜோதிமணி அவர்கள் எங்கே ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க வந்து வாக்காளர்கள் வந்து கேள்விக்காக அது சரியா பதில் கொடுத்தாரா இல்லையா? அதுக்கு அவங்க சொன்னாங்க, வாக்காளர்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லு, இவர் அப்படி இப்படி, அதுக்கும் சரியா பதிலடி கொடுத்தாரா இல்லையா? சோ அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. பாருங்க, நீங்க வந்து முதல்ல இருந்து 20வது ஓவர் வரைக்கும் நின்று ஆடணும், மற்றவங்க வருவாங்க போவாங்க, விக்கெட் போட்டோம், நீங்க விக்கெட்டை விடாம நிறுத்தி வச்சு ஆடுங்க அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் அவர் பாட்டுக்கு எல்லா ஓவர்லயும் அவர் வந்து அடிச்சுன்னுக்கிறார். போதுமா? இதுக்கு மேல என்ன வேணும்? பொறுப்புன்றதெல்லாம் வேற. திருப்பி திருப்பி நான் இதான் சொல்வேன், தோனி நீங்க கேப்டன் பதவி கொடுக்காட்டாலும் தோனி தோனி தான். கேப்டனா இருந்தாதான் நீங்க மதிப்பீங்களா? அந்த மாதிரி ரஜினி ஒரு படத்துல வந்து கௌரவ வேஷத்துல வராருன்னு வச்சுக்காங்க, அவருடைய வேல்யூ போயிருமா?
அது எப்படி மோஸ்ட்லி வரமாட்டாரு.
அப்புறம் ஒருவேளை வராருன்னு வச்சுக்கோங்களேன், மொதல் படத்திலேயே அவர் அப்படிதான் வந்தார். நான் பைரவியோட புருஷன் வந்திருக்கேன், இன்னி வரைக்கும் நிக்குது இல்ல அந்த நடிப்பு.
சோ அங்க அந்த நடிப்பு
கடைசி சீன்ல அந்த பாட்டு பாடும்போது, கேள்வி என்ன பாட்டு பாடும்போது அங்க அப்படியே சாஞ்சு நிப்பாரு, அப்படியே செத்து போயிடுவாரு, அப்படியே நிக்குது இல்ல அந்த நடிப்பு. அவர் என்ன ஹீரோ போஸ்டா கொடுத்தாங்க? அந்த படத்துல ஹீரோ போஸ்ட் கொடுத்தவர் எவ்வளோ முக்கிய நடிக்கிறாரு, ஆனாலும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியல. விண்வெளி நாயகெல்லாம் ஆயிட்டாரு, ஆனாலும் வந்து ரஜினி ரஜினி தான் அப்படின்றாங்க. இப்ப கூட சமீபத்துல ஏதோ ஒரு இதுக்கு போயிருந்த போது ரஜினி தான் பேசினார், இவர் பேசல. அதனால பொறுப்புன்றதெல்லாம் விட்டுருங்க, பொறுப்பே தேவையில்லை. அண்ட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவரை எல்லா ஓவர்லையும் ஆட விடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அடிச்சு ஆட போறாரு, பார்த்துட்டு தானே இருக்க போறீங்க.
இந்த எலெக்ஷன்ல அவருக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அசைன்மெண்ட் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
ஸ்பெஷல் அசைன்மெண்ட் இல்லை, டோட்டல் அசைன்மெண்ட். என்டிஏ ஜெயிக்கணும், அதை ஜெயிக்க வைக்கணும், அதை நீங்க போய் பண்ணுங்க, இவ்வளவுதான் அசைன்மெண்ட்.
அப்ப நயினாருக்கு என்ன டாஸ்க்ன்றது
இதுக்கு மேல என்ன? அவர் தலைவருங்க, கட்சி தலைவர், அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? அவருக்கு என்ன டாஸ்க்குன்னா அப்போ வந்து இல்ல அப்போ வந்து
இந்த இடத்துல யாரு பெரியவங்க அடிச்சு காட்டுன்ற கேள்வி வருதே சார்.
இதுல பெரியவங்களே கிடையாதுங்க. இப்ப 11 பேர் விளையாடுறாங்க, ஒருத்தர் செஞ்சுரி போட்டிருப்பாரு, ஆனா கப்பு யார் வாங்க போறா? கேப்டன் தானே வாங்குவாரு.
ஓ, கிரிக்கெட் தான் இது.
எல்லாம் கிரிக்கெட்டு தான், வாழ்க்கையே கிரிக்கெட்டு தான். சூதாட்டமான்னு கேட்காதீங்க. அப்ப சொல்லலாம், யோ கேப்டன் நீ என்னையா, நீ வந்து வெறும் விக்கெட் கீப்பிங் மட்டும் பண்ணிட்டு போயிட்ட, ஒண்ணுமே ரன் அடிக்கல, அதான் சச்சின் டெண்டுல்கர் தான் 100 அடிச்சாரு, நீ போய் கப்பை வாங்குற அப்படின்னு சொல்லுவாங்களா?
அந்த மாதிரி தான் எல்லாம் சேர்ந்து ஆடணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்க்கணும். நீ ஃபீல்டர்னா ஃபீல்டிங் வேலையை பார்க்கணும், பவுலர்னா பவுலிங் பண்றதை பார்க்கணும். அந்த மாதிரி அவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு அவர் வந்து செஞ்சாருன்னா கப்பை நீங்க வாங்க போறது எடப்பாடி தானே போய் வாங்க போறாரு. உனக்கு கூட இருக்கலாம், அந்த 10 பேர்ல 11 பேர்ல இருக்கலாம். ஸோ கப்பு நமக்கு தானே வரும்போது சந்தோஷப்படுங்க.
பாஜக துணை முதலமைச்சர் Annamalai அப்படின்ற ஒரு ஒரு பாயிண்ட் இருக்கிறதா சில தகவல்கள் வருது. அந்த அளவுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்றேன் அதெல்லாம் கிடையாது. ஆனால் அடுத்த முதலமைச்சர்னு நான் சொல்லலாம். துணை முதலமைச்சராக இருந்துதான் முதலமைச்சர் ஆனோன்னு அர்த்தம் கிடையாது. முதலமைச்சராக இருந்தவங்க துணை முதலமைச்சர் ஆனதையும் நம்ம பார்த்துருக்கோம். நீங்க ஓபிஎஸ் கேட்காதீங்க, ஃபட்னவிஸ்.
அடுத்த முதலமைச்சர்னா வருங்கால முதலமைச்சர் 2032லயோ அந்த மாதிரி, இல்லை 31லயோ அந்த மாதிரி.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதுதான் அவங்க டார்கெட். அதனால இப்ப துணை முதலமைச்சர் அப்படின்றதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். And it is not advisable என்னை பொறுத்த வரைக்கும்.
பட் இந்த வரக்கூடிய தகவல்கள், Annamalai க்கு எதிராக வரக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறதெல்லாம் யாருடைய என்ன ஆதாயத்துக்காக பரப்பப்படுகிறது அப்படின்ற பார்வையை ஆராயணுமா?
Annamalai க்கு எதிராக வருகிற, இது பாருங்க, Annamalai க்கு எதிராக வருகிற தகவல் சிம்பிளா நான் சொல்றேன். Annamalai யை வந்து நீங்க டேமேஜ் பண்றீங்க அப்படின்னும் போது அவருடைய ஆதரவாளர்கள், நீங்களே சொன்னீங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு, அவங்க யாரும் இந்த பக்கம் வரமாட்டாங்க. அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ அவங்க வாக்குகள் வந்து என்டிஏ பக்கம் வரல, அதிமுக பக்கம் வரலன்னா அது யாருக்கு பெனிஃபிட்?
ஆப்வியஸ்லி ஆப்போசிட் ஸ்டாண்ட் இருக்கிறவங்களுக்கு பெனிஃபிட், dmk.
யார் அந்த ஆப்போசிட்ல இருக்கா? அவ்வளவுதானே, அவ்வளவுதான்.
அதாவது இண்டிவிஜுவலா பர்டிகுலரா Annamalai ஓட்டர்ஸ் கிரியேட் ஆகுறாங்க இல்லைங்களா, அதுவே முதல்ல சரியான்ற கேள்வி வருது இல்ல. இப்போ பாஜக அதிமுக என்டிஏ அலைன்ஸ் அப்படின்றதா அது ஓகே. இப்ப அந்த பாஜக தலைவராக யார் இருந்தாலும் அவங்க ஓட்டு வருது அப்படின்னா பரவாயில்ல. பட் இண்டிவிஜுவலா Annamalai க்கான ஓட்டர்ஸ் கிரியேட் பண்றதே வந்து அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறது, அது சரியான்ற கேள்வி வருது.
அவர் கிரியேட் பண்ணாரு, நீங்க ஏன் சொல்றீங்க?
இப்போ நீங்க
இப்போ திமுகவிலும் சரி அதிமுகவிலும் சரி, ஒரு காலத்துல அதிமுக அந்த அளவுக்கு இல்லை, பட் திமுக மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னா அவங்க எல்லாம் வந்து ராஜாக்கள் மாதிரி அந்தந்த பகுதியில. அவங்கள மீறி நீங்க வந்து யாருக்கும் எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட முடியாது, மந்திரி பதவி கொடுத்துட முடியாது, புதுசா யாரையும் அப்பாயிண்ட் பண்ண முடியாது, எல்லாம் அவங்க தான் ஒரு காலத்துல, இப்ப இல்லை. அதனாலதான் மாவட்ட செயலாளர்களை மாத்தணும்னா கூட யோசிப்பாங்க. ரொம்ப பிரச்சனை ஆனா மட்டும்தான் ஏதாவது பண்ணுவாங்களே தவிர மற்றபடி யாரையும் கை வைக்க மாட்டாங்க.
சார் அவங்க கட்சியில பொறுப்புல இருக்காங்க, அவங்க அமைச்சரா இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினரா இருக்காங்க, அவங்களையும் Annamalai சாரையும் எப்படி?
வரேன் வர வரேன் நான் சொல்றேன், நான் வரேன் சொல்றேன், நான் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், ஏன் அவசரப்படுறீங்க? சோ அந்த ஒரு செல்வாக்குன்றது எப்படி வந்ததுன்னு நினைக்கிறீங்க? அந்த பதவினால வந்ததா, இல்ல மக்களோட அந்த பீப்புள் கனெக்ட்னால அந்த செல்வாக்கு வந்ததா?
ரெண்டுமே தான்.
பீப்புள் கனெக்ட், அந்த செல்வாக்கு, அதனால அந்த பதவி வந்தது. ஸோ அந்த செல்வாக்கு இருக்கிற வரைக்கும் அவங்கள பதவியிலிருந்து தூக்க முடியாது. செல்வாக்கு இல்லைன்னா நீங்க எல்லாம் செல்லா காசு. ஸோ அதை மெயின்டைன் பண்ணியே ஆகணும். சரியா?
வைகோ எடுத்துக்காங்க. திமுகல வைகோவுக்குன்னு ஆதரவாளர்கள் இருந்தாங்களா?
இருந்தாங்க. வெளியே போகும்போது அப்படியே பிரளயமே ஆச்சு.
அதனால தானே. அப்ப யாராவது கேட்டாங்களா, ஏங்க திமுகவுக்குன்னு இருக்கணும், தலைவருக்குன்னு இருக்கணும், வைகோவுக்குன்னு ஏன் இருக்குதுன்னு யாராவது கேட்டீங்களா? இங்க மட்டும் ஏன் கேட்கறீங்க? வைத்தறிச்சல். ஏன் அந்த வைத்தறிச்சல்? அந்த மாதிரி யாருக்குமே இப்ப இங்க இல்லையே, கரிஸ்மா குறைஞ்சு போச்சு
அந்த இடத்துல ஒரு கேள்வி வருது சார். வைகோவுக்கு தொண்டர்களா தானா ரசிகர்களா கிரியேட் ஆனாங்க. பட் Annamalai அவர்கள் இவங்க என் பக்கம் தான் இருக்கணும்னு சொல்லி இவர் கிரியேட் பண்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்க,
அப்படின்னு யார் சொன்னது? நீங்களா சொல்லிக்கினீங்கன்னா? இப்போ Annamalai வந்து அந்த என் மண் என் மக்கள் யாத்திரை போகும்போது எப்படி வார் ரூம் வாரியர்ஸ் மட்டும்தான் பின்னாடி வந்தாங்களா? பொதுஜனம் எத்தனை ஆயிரக்கணக்கில் வந்தாங்க நம்ம பார்த்தோம்ல. அவர் வராருனாலே அவர் பார்க்கறதுக்கே எத்தனை பேர் வராங்க, புதுசா அவர் வந்திருக்காரு, ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு அப்படின்னு வராங்கல்ல. அப்ப அதுக்கு பேர் என்ன?
அது எப்படி சார் அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா நான் அவருடைய பேச்சு அப்படி அப்படின்னு நினைக்க வரீங்களா, இல்ல Annamalai க்கான பின்னாடி வர்றவங்க ஏன் வர்றாங்கன்ற கேள்வி வச்சா?
இந்த பாருங்க, அதான் அவரை பார்க்க வராங்க, ஒரு நம்பிக்கை கொடுக்கின்ற தலைவர் அப்படின்றதுனால வராங்க. அரசியல்லாம் சாக்கடைன்னு ஒதுங்கி இருந்தவங்க எல்லாம் வராங்க. அப்புறம் அதை வந்து கிரியேட் பண்ணாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா சரி விடுங்க, வைத்தறிச்சல் அப்படித்தான் பேசிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லணும். இப்ப நாங்களும் நானும் நீயும் போனேன்னா எத்தனை பேர் வருவாங்க? அப்போ
நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க கூட வர்றவங்க டவுட்டு தான்.
கேமராமேனே வரமாட்டான், நீங்க போங்க சார் நான் சிரிக்கிறான் வரவன் இல்லையா? அப்ப நான் சொல்லலாம், என்ன அதெல்லாம் கூட்டின்னு வந்தாங்க, காசு கொடுத்தாங்க சொல்லிட்டு போகலாம், அவ்வளவுதான். அது வைத்தறிச்சல சொல்லுவாங்க, சொல்லிட்டு தான் இருப்பாங்க ராம்சே, அதை பத்தி கவலையே படக்கூடாது, அப்படியே தள்ளிட்டு போயினே இருக்கணும். அதனாலதான் Annamalai அதை பத்தி கவலையே படக்கூடாது.
2026 ஏதாவது போட்டியிடுவாரா சார் சட்டமன்ற உறுப்பினர்? வாய்ப்புகள் இருக்கு.
சரி, மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றது என்னன்னா அது வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா நீங்க சொன்னீங்கல்ல அவர் துணை முதலமைச்சரா அப்படின்னு, அந்த சந்தேகம் வந்துடக்கூடாது. ஏன்னா அவர் ஜெயிச்சு வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் பாஜக ப்ரெஷர் பண்ணுவாங்க, அவர் டெப்டி சிஎம்னுவாங்க, கட்சியை வளர்க்கணும்னு பார்ப்பாங்க, அவங்களுக்கு தான் டாமினேட் பண்ணணும்னு பார்ப்பாங்க அப்படின்ற அந்த அவநம்பிக்கைக்கு இடம் கொடுக்கக்கூடாது எலெக்ஷன் போது. அதனால தான் அவர் போட்டியிட வேண்டாம்ன்றது என்னுடைய கருத்து.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி ராம்ஸ்.
மீண்டும் வேறொரு நிகழ்ச்சி சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.